சொன்னையா? நான் சொன்னா?
யாரா போமா இந்த
ஏய் நில்லுங்க முதல்ல ரெண்டு பேரும். நான் நானும் அடிப்பேன், நானும்
என்ன கோவப்படாம இருக்கீங்க?
ஓ ஏன்னா
அடிப்பேன்.
ஏய் ஏய் காசை விட எப்ப
காசு கொடுக்கலன்னா தெரியா? ஆ சொல்றா. ஆ ஆ
ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குமா?
இல்லைண்ணா, என்கிட்ட ஐம்பது ரூபாலாம் இல்லை.
ஹெல்ப் பண்ணுப்பா கொஞ்சம்.
இல்லை, என்கிட்டலாம் இல்லை.
வேலைக்கே ஒரு வாரம் வேலைக்கு போகலப்பா.
அது ஏன்டா நான் பண்ணுறேன்? என்கிட்ட இல்லை.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ம்.
பாருங்க, பளிச்சுன்னு காசு இல்லைங்க. மேடம் மேடம் இந்த லெட்டர் கொடுக்க சொன்னார் மேடம்.
ஆ யாரு
ஒரு கொடுக்க சொன்னார் மேடம். இதை
ஓ நான் என்ன கொடுக்க சொன்னேன்?
இவரா?
நான் என்ன சொன்னேன்? இப்போ பத்து ரூபா ஐம்பது ரூபா
அதான் மேடம். மேடம்
என்ன I love you இருக்கு, I love you இருக்கு.
கேட்டேன், ஐம்பது ரூபா கேட்டேன், ஐம்பது ரூபா கொடுக்க சொல்லிட்டு இல்லை என்னன்னு
யாரு கொடுத்தா?
இவர் தான் மேடம் கொடுக்க சொன்னாரு.
யோ இங்க வாயா, இங்க வா. என்ன எதுக்கு இந்த லெட்டர் எனக்கு கொடுத்த?
நானா கொடுக்கல சிஸ்டர், இவர் தான் கொடுத்தாரு. நான் வந்தாரு ஐம்பது ரூபா கேட்டாரு, இல்லை என்ன வந்து கொடுத்தாரு.
மேடம் மேடம் இருக்கா
நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், நீ தான் அங்க உட்கார்ந்து ஒரு மாதிரி கீழே மேலே பாத்துட்டு இருக்க. பொய் சொல்லாத.
தம்பி?
அந்த ஆளு
நான் என் ஃப்ரெண்டு விளையாண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்தாரு, ஐம்பது ரூபா கேட்டாரு, இல்லை என்னன்னு உங்க வீட்டுல எடுத்து கொடுக்குறாரு.
தம்பி நான் இதுக்கு கூட எப்ப நான் எப்ப காசு கேட்டேன் உங்ககிட்ட?
இங்க உட்காந்து நீ தானே கேட்டீங்க?
ஏம்பா என்கிட்ட காசுல காசா என்ன விளையாடுற? இதை பாரு, இங்க பாரு.
அது நான் என்ன பண்றது? நீங்க தானே கேட்டீங்க.
அவரை நான் பார்த்தேன். ஐயோ அவரு போயிட்டு இருந்தாரு, போயிட்டு இருந்தவரை கூப்பிட்டு நீ இது
ஆ
அவரே வந்தாரு, வந்து
பண்றியா?
ஒரு பொண்ணு உட்காந்தா போதுமா உனக்கு?
கேட்டாரு, இல்லை என்னன்னு போயிட்டாரு.
ஆ ஒரு பொண்ணு உட்காந்தா போதுமா?
ஆ வந்து வந்து நீ ஏன் ஏன் பாத்துட்டே இருந்த?
பா செகப்பா போதுமா?
என்ன
ஆ மேடம் எவ்வளோ நேரம்?
நான் சும்மா வந்து உட்காந்தேன்.
இங்க உட்காந்துட்டு இப்படி இப்படி பாத்துட்டே இருந்த கீழே மேலையும்.
நான் சும்மா எதார்த்தமா பார்த்தேன்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
போன பார்த்து நான் போய் பார்த்தேன்.
மேடம் எவ்வளோ நேரம்?
அவர் வந்தாரு, காசு கேட்டாரு, இல்லை
மேடம் ஐயோ madam மேடம்
இங்க பாருங்க சார், நீங்களே பாருங்க சார், I love you எழுதி கொடுத்துருக்கான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
I love இருக்காரு மேடம்.
ஆ
ஐயோ ஏய் ஏய் அறிவு இல்லை உனக்கு.
நான்லாம் இல்லை, நான் எனக்கு எதுக்கு உங்களுக்கு தந்தோம்?
இதுல பாருங்க, இருக்கா இல்லையா?
மேடம் நான்லாம்
இருக்கு.
இருக்குல்ல? ஆ
பாருங்க, என் தங்கச்சி செருப்பெல்லாம் அடிச்சிருப்பேன் நான். என்ன கோவப்படாம இருக்கிறீங்க?
நான் நானும் அடிப்பேன், நானும் அடிப்பேன்.
ஓ ஏன் காசு கொடுக்கலன்னா தெரியா?
ஏய் ஏய் காசை விட எப்ப கேட்டேன்?
இப்போ வந்தோடனே எங்க
முதல்ல இத சொல்லு. ஐயோ நீ எனக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் சண்டை போடுங்க ரெண்டு பேரும்.
நானா
எதுக்கே எனக்கு வந்து I love you எழுதி கொடுத்த?
தம்பி ஏய்
எங்க வீட்டுல எல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
நான்
ஏய், இந்தாடி, என்னது இது?
கொடுத்தேன், நான் இவர்கிட்ட நான் சொன்னேன், நீ எதுக்கு அவர்கிட்ட கொடுத்த? நான் சொன்னேனா?
ஆ நான் இதான் கொடுக்க சொன்னா.
நான் கொடுக்க சொன்னேனா? நான் வந்து ஐம்பது ரூபா கேட்டேன், இல்லைன்னு கேட்டேன்.
ஆமா அப்படி போய் நான் போனேன். நான் அட்ரஸ் உங்ககிட்ட கேட்டேன். இவரு அப்பா ரொம்ப நேரமா உட்காந்து அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜகப்பா பாக்குறது
எனக்கு
நான் அப்படி சொன்னேனா?
பாக்குறது.
சகப்பா இருக்குன்னு சொ- ஏய் அறிவில்லையா உனக்கு?
நான்லாம் அப்படி நான் சொல்ல,
உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்க மாட்டாங்க?
ஏய்
செருப்பாலேயே அடிக்கணும்.
இப்படிதான் பேசுவியா?
சீலா கூட அடா
நான் சொன்னேன் அப்படி? நான் என்ன சொன்னேன்?
ஒரு பொண்ணு இங்க வந்து உட்கார்ந்து கூடாதா?
நான் என்ன சொன்னேன்?
மேடம்
வந்த காசு கேட்டேன் இல்லன்னு.
ஆ
அந்த அம்மா சத்தியமா இருக்கிறாங்களா ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மா சத்தியமா குடு சொன்னாரு மேடம்.
ஆ
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஓ நான் சொன்னேன் நான் குடு சொல்லி.
ஏய் ஆ குடு சொன்னீங்க.
நான் என்ன சொன்னேன் குடுக்க?
அசிங்கமா?
ஏய்
ஐயோ, இங்க பார்த்து பேசியா? முதல்ல உனக்கு அசிங்கமா இல்ல? இங்க ஒரு பொண்ணு வெளில வந்துட்டா போதுமே, வந்துருவீங்களே.
ஆ
நான் என்ன பண்ண? நான் போனை பார்த்து நான் அப்படியே
சொல்றேன்னு சொல்றேன்
அது கூட இங்க பாருங்களா, அந்த பொண்ணு பார்க்கும்போது சிங்கிளா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு மேடம்.
உட்காந்துருந்தேன். ஓ என்ன நான் சொன்னேனா?
அப்படின்னு.
நான் சொன்னேனா?
ஏய் என்ன அட பாவி, ஏய் வாய் ஆயிவிட போறா, வாய் ஆயிவிடுடா.
நான் எப்ப சொன்னேன்? நான் சொன்னேன் வந்த காசு கேட்டேன், வந்த காசு கேட்டேன் இல்லன்னு.
யோ நிறுத்தியா முதல்ல, நான் கேக்குறேன்.
மேடம் மேடம் சத்தியமா எனக்கு சம்மந்தமே இல்லை மேடம்.
ரெண்டு பேர் பொய் சொல்லாதீங்க. யார் கொடுத்தது முதல்ல?
மேடம் இல்ல மேடம், நான் மட்டும் போயிட்டு இருந்தேன்.
ஆ
அட்ரஸ் கேட்டேன், அம்மா சமாதி எப்படி போகணும்னு கேட்டேன். அம்மா சமாதி கேட்டேன், அம்மா
ஓ அம்மா தான் கேட்டேன், ஐம்பது ரூபா கேட்டேன், வேலைக்கு போல ஐம்பது ரூபான்னு கேட்டேன்.
நீ நீ எந்த சமாதிலனாலும் போ, எனக்கு தெரியாது.
நீ
அம்மா அம்மா சமாதி தான் கேட்டேன்.
டேய் யோ போயா முதல்ல.
ஐம்பது ரூபா கேட்ட நீ.
நான் முதல்ல என்னோட விஷயத்துக்கு வரேன்.
மேடம் தவறு மேடம், இங்க பாருங்க மேடம், நான் மட்டும் போயிருந்தேன். எனக்கு நான் சென்னைக்கு புதுசு மேடம். அங்க இருந்து அம்மா சமாதி பார்க்கறது அங்க நடந்தே வந்தேன்.
நீ
அது எப்படா முடியும்?
ஐம்பது கிலோமீட்டர்.
இப்படியே பேசிட்டு இருந்தனா, யோ நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
யோ நான் என்ன சொன்னேன்? வந்தேன் இங்க உட்காந்து நான் பாட்டு போன் பார்த்துன்னு.
இல்லையா நான் கேக்குறேன்.
அந்த பொண்ணு என்ன தெரியுது? அந்த பொண்ணு மூஞ்ச பாரு, என்ன தெரியுது?
யோ நான் என்ன பண்ணேன்?
ஏய் யார மூஞ்ச
அவதான் உனக்கு சொல்லிட்டேன்
ஓ
பாருன்ற அசிங்கம்
மேடம்.
தகவல் வேலை உன்னை.
உனக்கு.
ஏய் என்னடா விளையாடுறீங்க ரெண்டு பேரும்?
ஆ என்ன விளையாடுற?
என்ன நீ விளையாடு, நீ வந்த.
அசிங்கமா இல்ல உனக்கு?
மேடம் மேடம் உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான்.
சமாதி ஆக்கிருவான் உன்னை. ஆ
கரெக்டு வந்து அவன்
என்ன அசிங்கமா இல்ல இப்படி வந்து பேசிட்டு இருக்க?
யோ நான் சொன்னேன்னு பாத்தியா நீ?
நான் பார்க்கவே இல்லை மேடம். அதான்
என்ன என்னத பாக்கல?
என்ன பாக்கல?
சத்தியமா பார்க்கல மேடம். நீ லெட்டர் நீ மாதிரி லெட்டர் கொடுன்னா எனக்கு தெரியாதுப்பா சத்தியமா.
ஆ யோ நான் இங்க பாட்டுன்னு போன பாட்டுன்னு உட்காந்துருந்தேன். நீ வந்த கூப்பிட்டு வந்த,
யார் இத கொடுத்தது? நீங்க ரெண்டு பேர்ல யார் இத கொடுத்தது?
நான் இல்ல மேடம்.
அவன் தான் கொடுத்தான், நான் தான் இல்ல.
குழந்தை ரெண்டு குழந்தை இருக்குது மேடம்.
நம்ம முகர கட்டா அப்படி.
ஏன் நான் எதுக்கு கூப்பிடணும்?
ஏய் நீ எவ்வளோ மேடம் தோறு மேடம், இப்படி உள்ள வந்து எது எது வச்சு பண்ணிருந்தான்.
என்ன
நான் அட்ரஸ் தம்பி அட்ரஸ் அம்மா சமையல் போய் கேட்டேன்னா அவன் தம்பி என்ன என்ன பார்த்தா
நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நீ தான் அப்போல இருந்து.
நான் ஒண்ணுமே பண்ணல.
தம்பி ஏய் நீங்க தான் கொடுக்கணும்டா.
யோ நான் என்ன பண்ணேன் இப்போ? ஏன்டே வர? நான் நான் பாட்டுன்னு உட்காந்தேன் இங்க, ஏன்டே
டேய்
ரெண்டு பேர்ல யார் போய் சொல்றீங்க?
வர?
அசிங்கமா இல்லையா உங்க ரெண்டு பேருக்கும்?
குமார் உனக்கு வந்து இங்க பாரா மரியாதை சொல்றீங்க பாரு.
உங்க வீட்டுல அக்கா
உனக்கு
யோ
தங்கச்சி இல்ல?
இங்க பாரு, ஏய் இந்த பாரு மேடம் அச்சுருவான்னு சொல்லிட்டு
என்ன என்ன
ஏய் யார பார்த்து அடிச்சிருவான்ற?
என்ன யாரை பார்த்து அச்சுருவா?
செருப்பு கழட்டினா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
உங்க நானூறு ரூபாய் கைட்டு என்ன?
பொய் பொய் பொய்.
எங்க கழட்டு? முடிஞ்ச கழட்டு.
ஏய் அட்டிக்க மாயிரா உன்னால இருக்கு பொண்ணு.
ஏய் யோ என்ன
அந்த பொண்ணு என்ன கேக்குதுடா?
அசிங்கமா இல்ல உனக்கு?
இல்ல இல்ல நீ தான் வந்து பேசுன,
முடிஞ்சா அழை பாப்போம்.
நீதான் கொடுக்க சொன்னா நானே விளையாடுங்க.
நீ வந்து பேச, நான் கொடுத்தேன் பாத்தியா?
வேற பொண்ணே கிடைக்கல. இது மூஞ்சி மூஞ்சி வேற
ஏன் உனக்கு இல்லையா?
யார பார்த்து யார
வேற பொண்ணே கிடைக்கல உனக்கு.
ஓ நான் ஏன் ஆகணும்?
பார்த்து யார பார்த்து மூஞ்சுன்ற?
மூஞ்சி பொண்ணு கிடைக்கல, லவ் லவ் கொடுத்துக்கிற வேற மூஞ்சி இல்ல கிடைக்கல உனக்கு.
ஆ நான் எதுக்கு அவனை பார்க்கணும்? நான் பாட்டு வந்தேன் போன் பேசுனேன் ஃப்ரெண்டு கிட்ட.
ஏய் அறிவு இருக்கா உனக்கு?
யாரு யார் எனக்கு அவன் அவன் அவன்
உன் மூஞ்ச பாத்திருக்கியா எனக்காது? உன் மூஞ்ச பாத்திருக்கியா?
ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
ஆ
கொடுத்தா அவன் கொடுத்தா அவன் மாதிரி போடுங்க. எனக்கு வேற
நான் ஏன் அவனை கேட்கணும்? உன்னதான் கேட்கணும். உன்ன அவன் கொடுத்திருக்க மாதிரி தெரியல, நீ தான் கொடுத்திருக்க மாதிரி இருக்க.
எனக்கு தெரியாது. அவன் தான் தம்பி. தப்பா தம்பி, உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன நான் கொடுத்தேன் பாத்தியா?
அந்த பொண்ணு தான் தப்பா.
நான் கொடுத்தேன் உனக்கு? நான் கொடுத்தேனா?
அவன் நான் குடுக்கணும்டா.
நான் வந்து இங்க உட்காந்து நீ கூப்பிட்ட
ஏய் நான் அட்ரஸ் கேட்டேன், அம்மா சாப்பிட அட்ரஸ் கேட்டேன்.
டேய் தம்பி, யாரா கொடுத்தா? நீ உண்மையா சொல்லு.
இந்த ஆள் தான் கொடுத்தான்.
இந்த ஆள் தானே கொடுத்தா?
நானே இல்லைங்க.
நான் வந்தேன் கொடுங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாமா?
ஏய்
ஆ
நான் தான் வந்தேன் உட்கார்ந்தேன், கூப்பிட்டாரு, ஐம்பது ரூபா கேட்டா இல்லைன்னு லெட்டர் எடுத்து கொடுத்தாரு.
மேடம் இங்க பாருங்க. ஏய் மேடம் இல்ல மேடம், இல்ல மேடம், அவன் இங்க பாருங்க தவறு மேடம்.
அசிங்கமா இல்ல? காசு இப்படி பண்ற அசிங்கமா இல்ல உனக்கு? என்ன என்ன மேடம் அதே தான் பேசுற?
சத்தியமா சொல்றேன் நான் கொடுக்கல மேடம். உண்மை மேடம், இங்க பாருங்க மேடம், பொய் சொல்லுங்க மேடம்.
ஆ மூஞ்சா இதுவா அதுவான்னு கேட்ட?
நான் என்ன மேடம் உட்காரலாம் மேடம்.
ஓ என்ன உட்காரு ஏன்?
தோறு மேடம், தோறு மேடம், தோறு மேடம். நீ ஒன்னா உட்காந்தனா நான் வந்து அட்ரஸ் கேட்டேன்னா உடனே வந்து இப்ப எனக்கு தெரியாதுப்பா, இந்த லெட்டர் மட்டும் கொடுத்துருப்பா, ஐம்பது ரூபா தரேன்னு சொன்னா மேடம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தெரியுமா நான்லாம் கொடுத்து சத்தியமா மேடம்.
ஓ நான் என்ன சொன்னேன்?
நான் சொன்னா
யாரா சும்மா இந்த
ஏய் நில்லுங்க முதல்ல ரெண்டு பேரும்.
என்ன
என்ன?
அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
ஓ
எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி வந்துருவீங்களா? பொண்ணுன்னா வந்துருவீங்களா பல்ல காட்டிட்டு?
எங்க இது பொண்ணு?
ஓ நான் சொன்னேன் பாத்தியா?
ஆ ஆ
எங்க இருக்குது
அம்மா நீ போக முடியா?
உன் வயசுல என் வயசுல ஒரு பொண்ணு இருந்தா இப்படிதான்
பொண்ணு? எங்க பாக்குதா
ஓ
பண்ணுவியா?
பொண்ணு? எங்க இருக்குது பொண்ணு?
நீ ஏன் வந்த சொல்ற எல்லாம் பண்ற?
நானா கொடுத்த, நீ தானே கொடுத்த.
ஓ நான் குத்தனா?
என்னடா?
நீ ஏன் வர?
ஆமா,
நீ ஏன் கேக்குற?
வேலை வெட்டி இல்லைன்னா வெட்டி பசங்க.
இதோ பாரு மேடம்.
நான் வேலை எடுக்க பார்த்தனா தெரியுமா?
ஆ ஆமா ஆமாடா. ஆ நீதான் கொடுத்தேன்னு சொன்ன, உன்னால வேலை வந்துச்சு, எதுக்குடா I love யூன்னு கொடுத்த?
ஆ
நான் வேற வேலை இல்லை எனக்கு.
ஆ ஆமா வேலை இல்லாம தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
நான் பாட்டு சும்மா சும்மா வந்து நின்னேன். என் ஃப்ரெண்டு வருவாண்டு
சும்மா உட்காந்து யாரா பாவி.
சும்மா உட்காந்து யார பார்த்த?
ஆ
என்ன தானே பார்த்த? எதுக்கு பார்த்த?
நான் பார்த்தேன்.
ஏடா பார்த்தா?
எதுக்கு பார்த்த?
எது பார்த்த? எது பார்த்தா? யார் பொண்ணு பார்த்தா?
ஏன் இஷ்டம், நான் எங்க வேணா பார்ப்பேன்.
அப்ப அது அது பொண்ணு வந்தா பாப்பியா?
நான் பொண்ணை பார்க்கலையே, வேற எங்க பார்த்தேன்?
அப்ப பையன் பையன் மாதிரி எங்க பார்த்தா?
ஏய் வாய் அடிச்சு
அப்படி சொன்னா
ஏய் ஆ
மூஞ்சில குடுத்துறேன் சொல்லிட்டேன்.
நான் சொன்னேனா அப்படி?
நீ யார சொன்ன இப்ப பொண்ணா? நீ கேட்கல, நீ போறியா? நீ தானே கேட்டா?
நீ ஏன் நீ ஏன் வந்து இப்போ நான் இருந்தேன்.
நீ பொண்ணா கேட்கல நீ. டேய் நீ தானே கேட்டா பொண்ணா உன்னை பாக்கிறதுக்கு கேட்கல நீ இப்ப.
நான் நான் பொண்ணுதான், நான் பொண்ணுதான்.
அப்ப அவனை கேளுமா,
ஏய் என்ன
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
என்ன
அவனை கேளுமா,
யோ
என்ன கேட்கணும்?
அவனை கேளு. அவன் தான் கேட்டா
வந்த
சும்மா எங்க நிறைய வந்ததுல
நீ பொண்ணான்னு கேக்குறான்.
நீங்க ரெண்டு, எனக்கு சந்தேகமா இருக்கு, யாரு ரெண்டு பேர்ல எனக்கு இப்ப சொன்னது?
தம்பி
என்ன தம்பி தம்பி கிம்பிலாம் இல்ல.
மரியாதையா நீங்களே டிசைட் பண்ணி என்கிட்ட சொல்லுங்க, எல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட்
இப்போ
தம்பி அந்த தம்பி
பண்ணிடுவேன்.
ஓ போ அப்படியா, சும்மா போ அப்படியா, போ எங்கேயாச்சும் போ, போ எங்கேயாச்சும் போ,
எப்படியா போவா? நான் பையன் வேற என்ன
நல்லா பண்ணி முட்டை மாதிரி இருக்க பையன், அசிங்கமா இல்ல அங்கிள் மாதிரி இருக்க.
போ எங்கேயாச்சும் போ, பரவாயில்ல போ எங்கேயாச்சும் போ,
ஆ
எங்க போவா?
போ அப்படியா போ, அப்படியா போ, சும்மா போ, சும்மா
எங்க போவா?
ஏய் எங்கேயும் போக கூடாது, முதல்ல ரெண்டு பேரும் இங்க நில்லுங்க.
போய் அப்படியா.
நல்ல ஒரு அழகான டிக்கெட் கொடுக்கிறது ஒரு பொண்ணு
நான் சொன்ன நான் பொண்ணு, நான் கூட சொன்னேன் பொண்ணு, சும்மா சும்மா பேசிருந்தா போய் அப்படியா.
ஏய் அட்டை கிட்ட மூஞ்செல்லாம் அடிச்சிடுவேன்.
சும்மாலாம் பேசலப்பா, நான் பத்து ரூபா காசு வச்சுதான் பேசிக்கிறேன்.
ஆ எதுக்கு பேச? சரி பேச, யாரு என்ன இப்போ?
அப்ப எது குடு சொன்னேன்?
நான் கூட சொன்னேனா அடி வாங்கு.
ஏ என்ன அடிக்க செருப்பா அடிக்க வருதா? எதுக்கா? நான் ஏன் உன்னை அடிக்கணும்?
நானா சொன்னேன் நானு.
நான் எதுக்கு உன்னை அடிக்கணும்? நீ ஆளுங்க பைவால் மட்டும் எல்லாம் டைரக்டா பாலா மாதிரி இப்படி இருக்கிற, அதனால
அப்போ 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 அப்படியே போ, அப்படியே டான்ஸ் பண்ண அப்படியே போ.
போலீஸ்ல கூப்பிடுறேன் ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் சொன்னேன் அப்படியா?
சொன்னியாடா நீ?
நான் சொல்லல, நான் எதுவும் சொல்ல வேற வேலை இல்ல எனக்கு.
கையில நடுக்குது, பயமா இருக்குது, காலெல்லாம் உதறுது. ஆனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
ரெண்டு பேரும் வேலை வெட்டி இல்லாத பசங்களா?
ஏன் தைரியம் இருந்தா நானே போய் சொல்லுவேன்.
என்ன ஏமாத்துறீங்களா?
நீ எதுக்கு வர? எனக்கு தைரியம் இருந்தா நானே போய் சொல்லுவேன்.
அப்புறம் என்ன கூட சொன்னா?
நான் எதுக்கு உன்னை கூட சொல்லுவேன்?
ஆம்பளை தானே நீ, ஆம்பளை தானே?
ஆமா ஆம்பளை தானே.
கொடுக்குறா.
ரெண்டு பேரும் ஆம்பளே இல்லடா முதல்ல.
ஏன் நான் யார் வேணா கொடுப்பேன்.
கருமம்
டேய்
யோ
அசிங்கமா இல்ல?
உன்னாலும்
என்ன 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 தப்பாரு?
அந்த பொண்ணு பாரு, அதான் ஒரு பொண்ணுன்னு ஒண்ணு பேசிட்டு
யார யார பார்த்து பொண்ணுன்ற?
அப்ப நீ எது சொல்ற? எங்க வாய?
யார பார்த்து பொண்ணு?
அப்ப நீ எதுக்கு வரீங்க? ஆ இல்ல எங்க போற?
அப்புறம் பொண்ணு இல்லாம நான் என்ன?
இல்ல
நீ குடு சொன்னா,
ஆ
ஆ நான் கூட சொன்னேன்னு
நீ குடு சொன்னா?
ஏய்
பாத்தியா நீ?
ஆமா, நீ தான் குடு சொன்னா.
நான் சொன்னா யோ
ஆனா I love எதுக்கிறேன், அந்த பொண்ணு குடிச்சிருக்கா செத்துருவேன் நானு.
அசிங்கமா போய் அப்படியா?
சாவுங்க ரெண்டு பேரும்,
மீச தெரியாது, மீச கூட தெரியாது,
போய் போ சாவு போ, போய் சாவு போ,
போய் சாவுங்க ரெண்டு
செத்துருன்னு சொன்னீங்க.
நீ போய் சாவு போ.
பேரும்.
ஏண்டா ஏடா நாயா தம்பி அவள் தான் மணிக்கு வருவேன்.
ஆ நான் எது சாவணும்? நீ போய் சாவு. என்னம்மா என்ன?
ஏய் சீ போ.
ஏய் ஓ இங்க
மேடம் அவள் தான் சொல்லிட்டேன்,
என்ன என்ன பண்ணுவ?
இங்க பேசு, இங்க பேசு.
அவள் தான் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ?
ஓ இங்க வந்து பேசு. அங்க எங்க போற?
ஏ அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஒரு மூஞ்சின்னு அது கூட பேசிக்கிறேன்.
இங்க வந்து பேசு, இங்க பேசு, வந்து இங்க பேசு.
ஏய் யார பார்த்து மூஞ்ச? உன் மூஞ்ச பாத்திருக்கியா?
அவள் தான் சொல்லிட்டேன்.
ஏய் அடிச்சனா அவ்வளவுதான்.
என்ன என்ன
என்ன? ஆ என்ன?
ஓ இங்க பேசு, அங்க பேசு.
அதே வீடு
ஓ இங்க பேசு.
போலீஸ் வா வா போலீஸ்
அவன் அவன் ஒரு ஆளு,
அங்க என்ன ஒரு ஆளு,
வா போலீஸ் போலாம்,
அவன் ஒரு ஒரு ஆளு
என்ன ஒரு ஆளுங்க?
வா போலீஸ் போலாம்,
குத்துறானா
இங்க பேசு.
வா வா வா
பிக்கப் பண்றான்,
ஓ இங்க பேசு.
வா வா.
ஓவரா என்ன பண்ற?
என்ன பிக்கப் பண்ற? அசிங்கமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்ல?
இங்க பேசு.
ஆ, ஒரு பொண்ணு கிட்ட இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க, அசிங்கமா இல்ல உனக்கு?
யோ, இங்க பேசு. நான் பேசுறேன், அங்க எதுக்கு பேசுற?
வந்துடுற. ஆ, உனக்கு பொண்ணு யாராவது இருக்காங்களா?
ஆ ஆ தெரியுமா?
பொண்ணுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஆ, என்ன தெரியும்?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
என்ன தெரியும்?
என்ன தெரியும்னா? ஆ
யோ, நான் பே என்கிட்ட பேசு, அங்க எங்க பேசுற?
ஆ,
நான் தானே பேசுறேன்.
நீ தான் பொண்ணு குடுக்க சொன்ன, ஜாடா குடுக்க சொன்னா.
நான் கூட சொன்னேனா?
கொடுத்தது யாரு?
நீ தான் குடுக்கணா?
கொடுத்தது யாரு? நீ நீதான் கொடுத்தியா?
ஆமா,
ஆ,
ஆ, மூஞ்ச பாத்தியா? கொடுத்த மூஞ்ச பாத்தியா?
இவனா குடுக்க சொன்னா.
நான் கூட சொன்னேனா?
எதுக்கு கொடுத்த?
எப்பா நான் வேலை பிடிச்சா கிளம்பு.
யோ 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 யோ.
ஏய், எங்க போற? ஏய் ஏய், நில்றா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். behindchennai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.